இதை ஒப்புக்கொள்ளணும். நான் பாவி, நான் தப்பு பண்ணி இருக்கிறேன், என் மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டார் அப்படிங்கிற வார்த்தை வரணும். என் அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இயேசு ஏன் அடிக்கப்பட்டார்? இயேசு ஏன் காயப்பட்டார்? இயேசு ஏன் பரிகாசம் பண்ணப்பட்டார்? என் நிமித்தம், என் நிமித்தம், என் பாவங்களின் நிமித்தம். அப்பதான் ரட்சிப்பே தொடங்குது, அங்கதான் ரட்சிப்பே ஆரம்பிக்குது. அவரா அவர் ஏதாவது தப்பு பண்ணி, அங்க இருந்தவங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாரு, அவர் கர்த்தரால் அடிக்கப்படுறாரு, அவனுக்கெல்லாம் ரட்சிப்பு இல்ல. நல்லா விளங்கி கொள்ளணும். என் நிமித்தம் இயேசு காயப்பட்டார், என் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இந்த உணர்வு வரும்போதுதான் ரட்சிப்பே வருது. ஆமேன் சொல்லுங்கள், ஆமேன். இங்க தன் நிலையை உணர்ந்து கொண்ட யோனா சொல்றாரு, என் நிமித்தம் தான் இந்த பெரிய கொந்த